வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அலைவரிசையில் இத்தனை நாளாக வந்து சப்ஸ்டூன் அப்படின்னு பேர் சொல்லி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மஞ்சள் அல்லியை உங்களுக்கெலாம் காட்டியிருந்தேன். ஆனால் உண்மையிலேயே இந்த செடியோடைய பேர் வந்து இது கிடையாதுப்பா. இந்த அல்லியை கிழங்கா ஒரு ரெண்டு அங்குலம் உள்ள கிழங்கா தான் நான் வாங்கினேன். இதில் வந்து இலையோ பூவோ எதுவுமே இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு நாற்றாங்கால் பண்ணையில் வாங்கினேன். இது வாங்கி ஒரு ஆறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. நாற்றாங்கால் பண்ணையில் அவங்களுக்கும் பேர் தெரில, அதனால் எனக்கும் பேர் தெரியல. யூடியூப்பில் இந்த செடியை பற்றின விவரம் சொல்கிற வரைக்கும் எனக்கு இந்த செடியுடைய பேர் தெரியாதனால எனக்கு பெருசாக ஒரு குறையாகவே தெரியல. ஆனால் உங்கள்கிட்ட சொல்லும்போது தகவல் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக நிறைய இடத்துல தேடினேன். அப்புறம் நம்ம யூடியூப்லாம் பார்க்கும்போது தான் மஞ்சள் நிறத்தில் இருக்கிற அல்லிக்கு பேர் சப்ஸ்டூன் போட்டிருந்ததுனால இதுவும் அதுதான் நானே நினச்சிக்கிட்டேன். ஆனால் சப்ஸ்டூன் ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி, இது ஹார்டி வெரைட்டி. இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதோட கிழங்குகள் வந்து பெருசு பெருசாக வைக்கும். அதனால் ஒரு கட்டத்தில் வந்து கொஞ்சம் தூங்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூக்கும். நான் கிழங்கு வாங்கி வச்சப்போ ரொம்ப குட்டிங்கிறதுனால இது எனக்கு பெருசாகி செடியாகி அது பூக்கிறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு. நான் வந்து இது பூக்குமா அப்படின்ற சந்தேகமே எனக்கு வந்துருச்சு, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் சப்ஸ்டூன் ட்ராபிக்கல் வெரைட்டி. இந்த பூ தான் அந்த பூவாக இருக்குமோ, ஆனால் கொஞ்சம் சின்ன சின்ன மாறுதல் இருக்கேன்னு மனசில் ஒரு குழப்பமாக இருந்தது. ஒருவேளை நம்மளுடைய தட்பவெட்பத்துக்கு அப்படி இருக்கோ அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு நானும் நம்மளுடைய அலைவரிசையில் சப்ஸ்டூன் சப்ஸ்டூன்னு தொடர்ந்து அதே பெயரை பயன்படுத்திட்டேன். இது வந்து ட்ராபிக்கல் வெரைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய இதழ் வந்து மெலிசாக இருக்கும், சின்ன சின்னதாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ராபிக்கல் வெரைட்டிலாம் பார்த்திங்கன்னா இதழ் வந்து மூணாம் நாள் போகும்போது ரொம்ப வாட்டம் கொடுத்து பூவே ரொம்ப சோர்வாயிடும். அதே மாதிரி இதழுடைய ஓரம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குவிஞ்ச மாதிரி வராது, ஒன்றா சேர்ந்து லேசான ஒரு கூர்மை கொடுத்து இருக்கும். அதுவே இப்போ நீங்கள் அந்த வெயின் லிட்டில் வாட்டர் லில்லி அப்படின்னு சொல்லி இடது கை பக்கம் இருக்குது பாருங்கள், அது வந்து நான் இப்போ வச்சுருக்கேன்ல அந்த வெரைட்டி, அந்த வகையை சேர்ந்தது. இதோட இதழ்கள் வந்து ஒரு மாதிரி ஒரு வளைவு கொடுத்து இருக்கும். மூணாம் நாள் ஆனாலும் பூவுடைய நிறம் கொஞ்சமாக மங்குமே ஒழிய பூ வந்து வாட்டம் கொடுக்காது. அதே மாதிரி உள்ளே இருக்க மகரந்தம் வந்து நல்லா தலை விரிச்ச மாதிரி இப்படி படுத்திருக்குமே ஒழிய பெரிய வாட்டமே அந்த பூவில் இருக்காது. இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதான் அந்த ஹார்டி வாட்டர் லில்லி. இதனுடைய மகரந்தம் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிறது ஆரஞ்சு நிறமாக அப்படி குத்து குத்தாக இருக்கும். இந்த பீச் கொலராட்டோ இருக்குல்ல, இதுக்கும் எல்லோ ஹார்டி வாட்டர் லில்லி ரெண்டுமே ஹார்டி வாட்டர் லில்லி தான். இதுக்குமே மகரந்த காம்பு ஒரே மாதிரி இருக்கும், குத்து குத்தாக இருக்கும் ஆரஞ்சு நிறத்தில், மஞ்சள் கலந்த ஆரஞ்சு நிறத்தில். ஆனால் நம்ம ஊரில் உள்ள இந்த சப்ஸ்டூனோட உள்ளே இருக்க அந்த மகரந்தம் பாருங்கள், மஞ்சளாகவே இருக்கும்.
அதே மாதிரி இதழ் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மெலிசாக ஒரு தாள் மாதிரி, செய்தித்தாள் மாதிரி இருக்கும். ஆனால் ஆனால் நம்மளுடைய அலைவரிசையில் காட்டுறோம் பாருங்கள், இந்த பூவினுடைய இதழ் வந்து சம்பங்கிலாம் இருக்குது பாருங்கள், சம்பங்கி மாலையிலலாம் வருமே அந்த பூ இருக்குல்ல, அது மாதிரி ஒரு மாதிரி மொத்தமாக இருக்கும். எல்லா ஹார்ட் வாட்டர் லில்லிக்குமே உள்ள குணம் அது. அந்த இதழ் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இலையுமே பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நல்லா பிளாஸ்டிக் இலை மாதிரி ஒரு மாதிரி வட்ட வடிவத்தில் இருக்கும். அதுவே நம்மளுடைய அந்த சப்ஸ்டோன் சொல்கிறாங்க பாருங்கள், அதோடைய இலை வந்து நம்ம டிராபிக்கல் வாட்டர் லில்லிலாம் இருக்குல்ல, அந்த அல்லிகளோட இலை போலவே இருக்கும், பறந்து பெருசாக இருக்கும். இதோட இலை வந்து ஒரு மாதிரி வட்டமாக வந்து ஒரு ஹார்ட்டின் மாதிரி இருக்கும், தடிமனாகவும் இருக்கும் அந்த இலை வந்து. இந்த பூ இலை இது ரெண்டும் ரொம்ப தடிமனாக இருக்கிறதுனாலேயே இது வந்து நல்ல வெயிலை தாங்குதா என்னன்னு தெரியல. மூணு நாள் ஆனாலும் பூவினுடைய நிறம் வந்து கொஞ்சமாக மங்குமே ஒழிய பூவில் வந்து ஒரு வாட்டமே கொடுக்காது, நல்லாயிருக்கும் பார்க்கவே. நிறைய இணையதள பக்கத்தில் வந்து இதோடைய பேரை தேடி தேடி பார்த்தேன். எல்லோ ஹார்டி வாட்டர் லில்லி இப்படி தான் போட்டிருக்கிறாங்களே ஒழிய இதுக்கான பெயர் எங்கேயுமே கொடுக்கல. இப்போ அந்த பீச் நிறத்தில் இருக்கு பாருங்கள், அதுக்கு வந்து அழகாக பீச் கொலராட்டோ அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு எதுவுமே பேர் இல்லை, அதனால் நம்மளே தமிழில் ஒரு பேர் வைக்கலாமான்னு யோசிச்சிருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு பேர் வைக்கலாமா நம்மளுடைய தமிழில்? ஒரே ஒரு இணையதளத்தில் மட்டும் வெயின் வாட்டர் லில்லி அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த பெயர் போட்டு நான் தேடி பார்த்ததில் எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு பெயரே இல்லை. அதனால் தமிழில் மஞ்சளுக்கு வேறொரு சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா அரிசனம் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. அதான் அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசைன்னு சொல்லுவாங்கள்ல, அரிதாரம்னா மஞ்சளை பூ பூசிக்கிட்டு தான் அந்த காலத்தில் கூத்து கட்டுவாங்களாமா. அதையே இதுக்கு பெயராக வச்சிடலாமா? உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். அரிசனா அப்படின்னு வச்சிடலாமான்னு சொல்லுங்கள். நீங்களுமே இந்த அல்லிலாம் வாங்கும் பொழுது பெயர் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. இன்னொரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். இது வந்து பூக்க தொடங்கி ஒரு நாலஞ்சு மாதம் பூத்துக்கிட்டே இருக்கும், நிற்காமல் பூக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உறக்க நிலைக்கு போயிடும். அதாவது கீழே வந்து கிழங்கு அதிகமாக வச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், திரும்பவும் தொட்டி மாற்றணும். மண்ணெல்லாம் களைஞ்சிட்டு புதுசாக மண் போட்டு தொட்டி மாற்றி வச்சோம்னா அழகான பூக்கள் திரும்பவும் கொடுக்க ஆரம்பிக்கும். நான் தேடி பார்த்த வகையில் நம்மளுடைய யூடியூப்பில் இந்த பூ வந்து யார்கிட்டையுமே இல்லை. இது ரொம்ப அரிதாக உள்ள ஒரு அல்லி வகையாக இருக்குது. நம்மளுடைய கூகுளில் நம்ம தேடினோம்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. ஆனால் அதுவுமே விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. இத்தனை நாளாக இப்படி ஒரு அரிதான அரிசனா என்கிட்ட இருக்கிறது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. இந்த ஆறு வருஷம் இது என்கிட்ட இருந்ததை விடவும் இனிமேல் இதை நான் ரொம்ப பொக்கிஷமாக வச்சு பார்த்துப்பேன். இந்த தகவல் எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க. பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பகிர்ந்து விடுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நன்றி.